வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கள் வீட்டில் நடந்த கந்தசஷ்டி விரதத்தோட நாலாவது நாள் பூஜை பதிவு தாங்க இந்த வீடியோ பதிவு. இந்த பூஜைக்காக அதிகாலையில் நேரமே எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு பூஜைக்கு ரெடியாகும்போது பூஜைக்காக முதல்ல நம்ம அரிசி மாவில் தாங்க கோலம் போடுவோம். இது கந்தசஷ்டி விரதத்துக்கான கோலம் அப்படிங்கிறதுனால நாலாவது நாளும் நாங்கள் சர்க்கோண கோலம் தான் வரைய போகிறோம். இந்த விரதத்துக்காக நம்ம அரிசி மாவில் கோலம் வரைகிறது ரொம்ப சிறப்பான ஒன்றுங்க. அதுவும் இந்த சர்க்கோண கோலம் வரைகிறது அப்படிங்கிறது சிறப்பான ஒன்றுங்க. கந்தசஷ்டி விரதத்தில் முக்கியமான ஒரு மந்திரம் என்னன்னு கேட்டால் அது ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரம் தாங்க. அந்த ஓம் சரவண பவ அந்த மந்திரத்தோட அச்சரத்தை தாங்க இந்த கோலத்தில் நாங்கள் வரைய போகிறோம். இதை மாதிரி சுற்றியும் முக்கோணம் போட்டு அதை வந்து ஒரு ஸ்டாரால் சேர்த்துனோம்னா அது ஆறு ஸ்டார் வந்துடும். ஒவ்வொன்றுலேயும் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு நடுவில் ஓம் எழுதுனோம்னா இந்த சர்க்கோண கோலம் நிறைவாயிருங்க. எப்போதும் போல் ஒரே மாதிரி கோலம் போடாட்டி என்ன, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலான்ட்டு இன்றைக்கி ஸ்டாரெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு ஸ்டாரை சுற்றியும் ஒரு டிசைன் கொடுத்தேங்க. நடுவில் ஓம் வரைய வரைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஓம் வரைஞ்சிட்டு சுற்றில இரு சுற்றிலையும் நம்ம சாவில் ஆரம்பித்து ரா வ ந ப வ அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டார்லேயும் ஒவ்வொரு அச்சரத்தை நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோம். இதை மாதிரி எழுதுகிற எழுதி பூஜை பண்ணுறது ஒரு ஒரு சிறப்பான பூஜையாக இருக்குங்க. கந்தசஷ்டி விரதத்தோட முக்கியமான மந்திரம் என்னன்னு கேட்டால் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரம் தாங்க. இந்த ஓம் அப்படிங்கிற அச்சரத்தை நடுவில் எழுதி அதை சுற்றியும் சரவண பவ அப்படின்னு எழுதி நம்ம வந்து பூஜை ஆரம்பிக்கும்போது ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படி நூற்றி எட்டு முறையிலேருந்து ஆயிரத்தி எட்டு முறை வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை உச்சரித்தோன்னா இந்த விரதத்தோட பலன் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. கோலம் அழகாக போட்டு முடிச்சாச்சுங்க. பாங்க பாருங்கள், கோலம் நல்லா சிறப்பாக அழகாக வந்திருக்குங்க. இந்த கோலம் போட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம ஓம் சரவண சரவண பவ அப்படிங்கிற அச்சரத்தில் ஆறு நெய் விளக்கு ஏற்றி வைக்க போகிறோம். இந்த விளக்கு வச்சுட்டு நம்ம பூஜையை தொடர்ந்து செய்ய போகிறோம். இன்றைக்கி பூஜையில் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு வாட்டி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கந்தசஷ்டி பாடிட்டு அதுக்கப்புறம் அடிமீது அடி வைத்து அப்படிங்கிற பாட்டை பாடிட்டு சிறப்பாக பூஜையை முடிக்க போகிறோங்க. நீங்களும் இந்த பூஜையில் கலந்து கொண்டு பயன்பெறுங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சரவண பவ.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிட தீரமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டர் குதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா கையிலால் என்னை காக்க வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலெங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவாவோ, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா.
மணி கண்ணா கீழே. கீழே கும்பிங்க. ஓகே. ம், போதுமா? கூட்டிக்கோங்க.
இந்த வையகத்தில் உள்ள அனைவரும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு மனதில் நல்ல சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்று நாங்கள் முருகரிடம் பிரார்த்தனை வைத்திருக்கிறோம். உடல் உலகில் உள்ள அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் பெற்று வாழ வேண்டும் என்று நாங்கள் முருகரிடம் பிரார்த்தனை வைத்திருக்கிறோம். நீங்களும் பிரார்த்தனை வைத்து உங்களுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேற வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
ம், எல்லாம் ஓம் சரவண பவ சொல்லுங்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாங்க துண்ணூறு பூசுங்க.
முடியல முடியல முடியல.
உயரம் வை பாப்பா, இன்னும் கொஞ்சம் உயரம் வை.
வெட்டை.